அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சாதிக்.
வணக்கம்.
இன்று அக்டோபர் 1ஆம் தேதி இன்றைய சர்வதேச சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு
அனைவருக்கும் வாழ்த்துக்கள், சிறுவர் மற்றும் முதியோர்கள்.
இன்று நாங்கள் ஒரு சிறுவர்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு பயன்படும் ஒரு விடயத்தை பற்றி கலந்துரையாடலாம் என இருக்கின்றோம். இந்த ஸ்மார்ட் ஃபோன்களின் அதீத பாவனைகள் சிறுவர்களில்
ஆமாம்,
அது ஒரு பிரச்சனையாகவே இன்றைக்கு உலகம் முழுக்கவுமே வளர்ந்திருக்கின்றது. ஸ்மார்ட் ஃபோன் என்று சொல்கிறது என்ன
எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது ஒரு கைக்கடக்கமான ஒரு நவீன உபகரணம். எங்களோட தொலை தொடர்பாடல்கள், விளையாட்டுகள், கல்வி, இன்னும் எத்தனை விடயங்கள், ஃபோட்டோஸ் என்று பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் ஒரே ஒரு உபகரணத்தை கொண்டு மேற்கொள்கின்ற ஒரு உபகரணம் தான் ஒரு நவீன உபகரணம்.
ஸ்மார்ட்டாக இருக்கிறதால ஸ்மார்ட் ஃபோன்.
ஸ்மார்ட்டாக இருக்குது, அவ்வளவுதான், சிம்பிள்.
அப்போ எங்கட பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்து வீட்டுக்கு வீடு இருக்குது. இப்போ பொருளாதார ரீதியில் நலிவடைந்த ஒரு குடும்பம் என்று பார்த்தாலுமே ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு ஃபோன் இருக்கும், சின்ன சின்ன ஸ்மார்ட் ஃபோன்.
ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. யா,
அது ஒரு பெரிய இஷ்யூவாக தான் நாங்கள் அதை எடுக்கணும். என்னென்னு சொன்னால் வேணும் அது அதீத பாவனைக்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. காரணங்கள் வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து ஆட்கள் உறவினர்கள் வரும்போது ஒரு ஸ்மார்ட் ஃபோனை பரிசளிக்கிறார்கள். மற்றும் ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஒரு அத்தியாவசிய தேவை மாதிரி அவர்களுக்குரிய வருமானம் குறைவாக இருக்கின்ற போதிலும் ஸ்மார்ட் ஃபோனை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்கள் வாங்குறதுக்கு வந்து முயற்சி செய்கிறார்கள், வழிவகைகளை செய்கிறார்கள் சொல்லி அது வந்து சிறுவர்களை வீட்டில் இருக்கிற சிறுவர்களோட கட்டுப்பாடு இல்லாத பாவனையால் வந்து அது ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்துது.
ஒரு வழிவகை கிடைத்திருக்குது இன்றைக்கி. நிறைய விடயங்கள் நன்மைகள் தாரது இருந்தாலும் அதனுடைய அதீத பாவனைகள், பிழையான பாவனைகள் மூலம் அதிக பிரச்சனைகள் வருவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இது நன்மைகள் என்று சொல்லிக்கல இப்போ ஒரு வயசுக்கு மேலே, உதாரணத்துக்கு ஒரு 14 15 வயசுக்கு மேலே பெற்றாரோட கட்டுப்பாட்டோட பாவிக்கைகளை வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ கனவேட்டி இப்போ நாங்கள் கோவிட் காலத்தில் வந்து முழு ஜூம் கிளாஸ் மற்றது எல்லா ஆன்லைன் கிளாஸஸும் வந்து பிள்ளைகள் படித்தது ஒரு வருஷத்துக்கிட்ட அதில் படித்து கடந்து பரீட்சைக்கு போனது வந்து அந்த மொபைல் டிவைசஸில் பெற்றாரோட கண்காணிப்போட அதை பாவிக்க.
கட்டாயம் எல்லாம்
மற்ற இப்போவுமே எக்ஸாம் பேப்பர்ஸ், ரிசல்ட்ஸுகள், மற்றது முக்கியமான ஆவணங்கள் வந்து பகிரப்படுறது, நாங்கள் எங்கட இதில் கூட பகிரப்படுறது வந்து தகவல் பரிமாற்றத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாக வந்து இருக்குது.
தகவல் தொடர்பாடல் ஒரு முக்கியமான டிவைஸாக இருக்குது,
மற்றது பிள்ளைகளோட பாதுகாப்புக்கு வந்து ஓரளவு வளர்ந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்கு பிள்ளை இப்போ எங்கே நிற்கிது என்று சொல்லி இப்போ பிள்ளை கிளாஸ் முடிஞ்சதா முடியலையான்னு சொல்லி தொடர்பாடலுக்கும் வந்து பாதுகாப்பாக பாவிக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து தொலைபேசியோ ஸ்மார்ட் ஃபோன்கள் வந்து எங்களுக்கு ஒரு
பிரயோசனமாக இருக்குது. கட்டாயம்
உதவியாக இருக்கும். மற்ற பிள்ளைகளோட சில கட்டுப்பாட்டோட பாவிக்க திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த டிக்டாக், அவர்களுடைய நடனங்கள், அவருடைய பாட்டுக்கள், அதை வந்து அவர்களுடைய திறமைகளை வளர்க்குறதுக்கும் வந்து அது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது.
கட்டாயம் ஒரு பிளாட்ஃபார்ம் ஆமாம், இது
நன்மைகள் இருக்குது. பொழுதுபோக்கு ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நேரத்தில் பாவிக்க அது ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக வந்து பிள்ளைகளுக்கு வந்து பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம், பிள்ளை இல்லை.
நன்மைகள் என்று பார்க்கக்குள்ள மற்ற வந்து தொழில்நுட்ப விருத்தி.
ஓ
இப்போ பிள்ளைகள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் தெரியாமல் இருக்கவும் இல்லாத என்னென்னு சொன்னால் எதிர்காலத்தில் வந்து எல்லாமே ஸ்மார்ட் டிவைசஸாக தான் வரப்போகுது. இப்போ நீங்கள் பேங்குக்கு போனாலும் சரி, லேப்டாப் பண்ணாலும் சரி, விமானத்தில் போனாலும் சரி, ஒரு ஒரு நிறுவனத்தில் போனாலும் சரி, எதிர்காலத்தில் வந்து இதே மாதிரியான தொடு திரைகளையுடைய
ஓ ஓ நிலைமை தான் மாறுபட்டு
எல்லாமே தான் எல்லாத்துக்கும் வரப்போகுது. அப்போ அதுகளில் பழகாமல் இருக்கிறதும் வந்து பிற்காலத்தில் அவர்களை பின்னங்கி எல்லாமேக்கு தள்ளும்.
பிள்ளையான கட்டாயம்.
நன்மைகளை பார்த்தோம். நன்மைகள் கொஞ்சம் இருந்தாலும்
தீமைகள் இப்போ இப்படி சொல்லுவாங்க, என்ன அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அது மாதிரி தான்.
தீமைகள் தான் அவங்க நஞ்சு வந்து சொல்லி. அப்போ இப்போ தீமைகள் கேட்க நாங்கள் சில ஆவணங்களையும் பார்த்தோம். என்ன மாதிரி சில ஆய்வுகள் கணக்கு செய்திருக்கிறோம். இதில் அண்மையிலும் பல ஆய்வுகள் முடிவுகள் வெளிவந்திருக்குது. இந்த சிறுவர்களை வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனுன்ற அதீத பாவனை வந்து எவ்வாறு பாதிக்குது என்று சொல்லி ஸ்க்ரீனிங் டைம் என்று சொல்கிறாங்க.
அதாவது நீங்கள் சொல்கிற ஸ்க்ரீனிங் டைம் கூடுற நேரம்.
ஸ்மார்ட் ஃபோனுன்றதை விட அவங்க சொல்கிறாங்க இப்போ என்னென்றாலும் இப்போ டிவி டிவைசஸ், எங்களோட ஃபோன், டேப்லெட், லேப்டாப்ஸ், அதுகளை வந்து பிள்ளைகள் கூட சின்ன கேமிங் டிவைசஸை கூட அவன் அதில் ஸ்க்ரீன் டைம் தான் அவங்கள அதை எடுக்கிறாங்க.
ஸ்க்ரீனிங் டைம் தான் கொஞ்சம்
அப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ கண்களை பற்றி பார்த்தீங்களன்னு சொன்னால்
தொடர்ச்சியான ஒலி, என்ன சொல்கிறது,
அதில் வந்து சொல்கிறாங்க அந்த நீல ஒளி, ப்ளூ லைட் வந்து ஒரு முக்கியமான பாதிப்பு ஏற்படுத்துது கண்கள்லன்னு சொல்லி.
கட்டாயம்
இப்போ இதில் வந்து இப்போ கண்களுக்கு போக முதல் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். எங்களோட பகுதிகளில் இருக்கிற தாய்மார்கள் பிறந்த குழந்தை 6 மாதம் தாண்டி உணவூட்ட வழி கிடைக்குள்ளேயே வந்து இந்த
ஸ்மார்ட் ஃபோன்
ஸ்க்ரீன் டைமில் ஒரு பாட்டை போட்டுட்டு இலகுவாக கொடுக்க ஏற்றினேன்.
கொடுக்கறது.
மற்ற பிள்ளை அழுது கொண்டு இருக்குது அல்லது கரைச்சல் கொடுக்குதுன்னு சொன்னால் இந்த ஃபோனை கொடுத்து அப்படின்னா அது வந்து பார்த்து கொண்டிருக்கு. நான் நிறைய மணிக்கணக்காக, அதாவது வந்து 1 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் இல்லை 3 மணித்தியாலம் 4 மணித்தியாலமாக பிள்ளை ஃபோனில் வீடியோ பார்த்து சிரித்து சிரித்து கொண்டு அதில் வர்ற சில இதுகளில் உடையே தன்னை அதுக்கேற்ற மாதிரி மாற்றி கொண்டிருக்கிற சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. அது வந்து
ஓ, இது ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? என்னென்னா முதல் 18 மாதம் மட்டும் சர்வதேச கைட்லைன் படி ஃபோன் ஸ்க்ரீன் பார்க்கக்கூடாது குழந்தைகள்.
நோ நோ ஜீரோ டைம் என்ன ஒன்று
ஜீரோ டைம், ஒரு ஒரு நிமிஷம் கூட பார்க்கல. அது 18 மாதம் மட்டும் கட்டாயம்
டவுன் வயசு என் பிள்ளைகள். பட் எங்களை கொஞ்சம் பெருமையும் தானே. இப்போ அவர் பாருங்க இந்த படி என்ன என்ன 9 மாதத்துலேயே ஃபோனெல்லாம் தொட்டு விளையாடுறாரு தொட்டு விளையாடுறாருன்னு சொல்லி அம்மாவுக்கு அது ஒரு பெருமை.
ஃபோன் தொடுறாங்க
அது வந்து அம்மாவுக்கு தெரியல, அது வந்து நீண்ட காலத்தில் வந்து பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுன்னு சொல்லி.
ஏற்படுத்த விஷயம்.
இதில் நாங்கள் இந்த இதொண்ட சொல்லலாம். மற்றது கண்களில் வந்து மயோப்பியான்ற சொல்லுது, குறும்பார்வை குறைபாட்டை வந்து ஏற்படுத்துறதுக்கு முக்கிய காரணமாக வந்து இந்த ஃபோன்கள் அதீத பாவனைன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ இப்போ வடக்கு மாகாணத்தில் அண்மையில் கூட ஒரு நிறுவனம் வந்து தன்னார்வ நிறுவனம் ஒன்று வந்து பிள்ளைகளுக்கு முழு பிள்ளைகளுக்குமே கண்களை சோதித்து கண்ணாடி இலவசமாக வழங்குறதுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் போய் கொண்டிருக்கு. நல்ல விஷயம் உண்டு. அதில் பார்த்தா நிறைய பிள்ளைகள் வந்து கண் பார்வை குறைபாட்டோட, நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய பிள்ளைகள் வந்து கண் பார்வை குறைபாட்டோட வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கூட இப்போ
அது அவரோட எதிர்காலத்தை பெரிய அளவில் பாதிக்கும் என்றதில் எந்த ஒரு
அதோட இப்படி ஜெனட்டிக் அல்லது போசணை குறைபாடுகளால் அந்த கண் பார்வை இருந்தது.
இல்லை. ஓ அது இல்லை.
இப்போ அது வந்து இதோட கூட இருக்குது.
ஓ அதை விட இது கூடவே இருக்குது.
ம்.
அதை சொல்லியும் கணவருக்கு விளங்குது இல்லை. அது வந்து இப்போ மாணவர்களுக்கு சொல்லியும் விளங்கலை, பெற்றோர்களுக்கும் இதை வந்து சொல்லி விளங்கப்படுத்தியும் அவர்கள் அதை வந்து ஒரு பெரிய இதாக எடுக்கலைன்னு சொன்னால் அவர்களும் அதே மாதிரியான இன்னொரு ஸ்மார்ட் ஃபோனை வச்சு ஃபேஸ்புக், டிக்டாக்கில் அந்த அந்த ஒரு சந்ததி வந்து எங்களுக்கு அதில் வந்து எங்களுக்கு ஒரு கூட
அதோட பிள்ளைகளை என்ன சொல்கிறது, ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த பிள்ளைகளை பார்த்து கொள்றதுக்கு அல்லது பேரண்ட்ஸும் வந்து என்ன செய்கிறாங்க, இதை கொடுத்து போட்டால் பிள்ளைகள் ஒரு அடம் பிடிக்கிற நேரம் அவங்களோட ஈஸிக்காக சொகுசுக்காக வேண்டி மொபைல் ஃபோனை வந்து ஸ்மார்ட் ஃபோனை வந்து குழந்தைகளுக்கு திணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்ன?
அம்மா நாடகம் பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
அப்போ இதில் வந்து மேலும் கண்களில் வந்து தொடர்ந்து ஸ்மார்ட் ஃபோன் பார்க்குறதால வந்து சொல்லினா எரிச்சல் வரலாம், மங்கலாக தெரிகிறது வந்து வரலாம். அதை சொல்லுவாங்க கம்ப்யூட்டர் விஷன் சின்ரோம்னு சொல்லி ஒன்று சொல்லினோம். அது அது எல்லாருக்குமே அடல்ட்ஸுக்கும் வந்து இந்த நீண்ட நேரம் கம்ப்யூட்டர்ஸ் பாவிக்க அதுக்கு இந்த 20-20-20 என்ற ஒரு இதை சொல்கிறாங்க. 20 மினிட்ஸ் பாவிச்சுட்டு 20 ஃபீட்டில் இருக்கிற இதை வந்து 20 செகண்ட்ஸ் ஏதோ பார்த்துட்டு திருப்பி வர சொல்லின்னு சொல்லி அது கண்களை வந்து பாதிக்குது. அப்போ கண்ணுன்றது எங்களுக்கு ஒரு முக்கிய விஷயம். நீங்கள் எவ்வளோ கல்வி கற்று வந்தாலுமே கண், அப்போ கண்ணில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து மயோப்பியா வந்தால் அது பிற்காலத்தில் வந்து அவர்களுக்கு அது வந்து அந்த அந்த அது கண்ணாடிகள் ஒழுங்காக பாவி காட்டி அது நீண்ட காலத்தில் வந்து இன்னும் அது பாதிப்பை கூட்டும், அவர்களுக்கு வந்து நிரந்தரமான குருட்டுத்தன்மை ஏற்படுத்தும் அப்படிலாம் சொல்கிறாங்க.
குருடு. ம்.
ஓகே, அதை விட வந்து இன்னொரு தீமை இந்த இதுக்கு அடிமையாகிறது. அப்போ அண்மையில் நடந்த ஒரு ஆய்வில் வந்து சொல்லியிருக்கிறார்கள் வந்து இந்த டோப்பாமைன்னு சொல்கிறது. இப்போ உங்களுக்கு எங்களை போதைப் பொருளை பற்றி கதை கேட்க போதைப்பொருள் பாவிச்சோன்னே வந்து ஒரு ஒரு மூளையில் வந்து ஒரு சுரப்பு ஒன்று சுரக்குது டோப்பாமைன். அது வந்து எங்களை ஒரு பொய்யான சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்குது. அப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்போ இந்த ஃபோனை பாவிக்கையும் வந்து டோப்பாமின் என்ற அளவு வந்து மூளையில் கூட சுரக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்ட்.
அப்போ ஐயா அதான் அடிக்ஷன்.
அது எடிக்ஷன் வாருது. ம்.
அப்போ எங்களுக்கு போன கிழமை நினைக்கிறேன் ஒரு 13 வயசு பிள்ளை ஒன்று எங்களுக்கு வெளியாகும் பகுதியில் வந்து தற்கொலை செய்திருக்குது, ஃபோனோட அம்மா தரையில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ இப்படி நிறைய எங்களுக்கு போன மாதம் ஒரு பிள்ளை ஒன்று ஃபோனுக்கு சண்டை பிடிச்சிட்டு சூசைட் பண்ண அப்படி அப்படின்னு
உண்மையிலே இந்த விஷயங்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை, பப்ளிக்கு நல்லா தெரியும்.
தெரியும்
அவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற குடும்பங்கள் அல்லது உங்களோட வீடுகளில் இப்படி சம்பவங்கள் நடந்திருக்கலாம்.
நடந்திருக்கும்.
போன கடுமையான
இப்போ ஏன்னு அவன் அடிக்ஷன். அப்போ அதை அடிக்ஷனோட அதை தராட்டி அது தேவையால் தாங்க இல்லாமல் இருக்குது, அதை தாங்க இல்லாமல் இருக்கிறதால ஒன்று வந்து இருக்கும்.
ம்
பட் இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த நிஜ வாழ்க்கையிலிருந்து அவர்கள் வேறுபட்டு இருப்பார்கள். இங்கே எங்களை அவர்கள் இந்த ஃபோனில் இருக்கிற விஷயங்களை தான் உண்மையாகவும் ஃபோனில் இருக்கிற கேம்ஸை உண்மையாகவும் வந்து அவர்கள் நிஜ வாழ்க்கையில் இப்போ எங்களுக்கு வெளியில் நிஜம் என்று சொல்கிறது என்ன யதார்த்தம் நடைமுறையிலே நடக்குதுன்றதை தாண்டியும் அவர்கள் இதில் இந்த ஃபோனில் இருக்கிற சில விஷயங்கள் சில வீடியோஸை பார்த்து அதிலேயே வாழ பழகி கொண்டிருக்க.
ஒதுங்கி போகிறாங்க, தனிமைப்படுத்தப்படுறாங்க. ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு இப்போ கதைக்கக்கூடிய ரெண்டு மிருகங்கள் வந்து கதைச்சி சண்டை பிடிச்ச அவை அதை ரசித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் மிருகம் கதைக்காதுன்னு சொல்லி யதார்த்தம் எங்களுக்கு தெரியும்.
விலகுறது இல்லை.
அந்தந்த பிள்ளைகளுக்கு அது தெரியாமலே அவர்கள் அந்த ஒரு கற்பனை உலகத்தில் வந்து வாழ்ந்து கொண்டு வர்றார்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள்.
வாழ்ந்தோம்.
மற்றது வந்து சமூக வலைத்தள பாவனை. இப்போ சமூக வலைத்தளத்தில் வந்து உண்மையிலேயே 18 வயசுக்கு மேலே தான் அது அனுமதிக்கப்பட்டு இருக்குது. சில லாகின் உங்களுக்கு இப்போ ஜிமெயில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே தான் அது விடும்.
ம்.
இல்லைன்னு சொன்னால் இன்னொரு பேரண்ட்ஸுண்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு வந்து கொடுக்கும்.
அப்படி இல்லைன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட பேரண்ட்ஸோட கிடைக்கும்.
அப்போ அதுக்கிடையில் வந்து நாங்கள் அம்மாண்டையோ அப்பாண்டையோ அக்கௌண்ட்டுக்குள்ளால யூடியூப்பை பார்க்குறதோ இதண்டைகளே நடக்குதுன்னு சொன்னால் அவர்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பிழையான முறையில் வழி நடத்தப்படுறதுக்கு ஒரு இதன் இருக்குது, ஒன்று இருக்குது.
கட்டாயம். ம்.
மற்றது வந்து இந்த சில கேம்ஸ் விளையாடிக்க சேலஞ்ச் பண்ணப்பட்டு தற்கொலை செய்தது உங்களுக்கு தெரியும். முந்தி ரெண்டு மூணு ஸ்கூல் வந்த ஸ்கூல் பிள்ளைகள் நடந்திருக்கு.
இது இது நாங்கள் அடிக்கடி வாசிக்கிற ஒரு செய்தி தான் இது.
அப்போ அதில் இன்னொரு விதம் சொல்லினா வந்து மன அழுத்தத்தை உருவாக்குமாம். என்ன மாதிரின்னு சொன்னால் தாழ்வு மனப்பான்மை. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும் டிக்டாக் மற்றது சில ஆப் இதுகளில் வந்து ஆப் வந்து அதை வடிவாக்கும்.
ம்.
இப்போ சும்மா நார்மல் ஆக்கில் எடுத்தோடனே அது வந்து என்ன செய்யும், கொஞ்சம் அது பவுடரை கீடுற போட்டு கொஞ்சம் வடிவாக்குது, சிவப்பாக்கி அப்படி வடிவாக்கும்.
சிவப்பாக்கி போடும்.
அப்போ பார்த்தா டிக்டாக்கில் வர எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இல்லை கவர்ச்சியாக வடிவாக இருப்பினா அவர் தங்களோட பர்ஃபார்மன்ஸை காணும். அப்போ அது இதை தொடர்ந்து பார்க்க அதே வயசு பிள்ளை வந்து சொல்கிறாங்க தாழ்வு மனப்பான்மை வந்துடும்.
வந்துடும்.
அப்போ அது வந்து அப்போ நாங்களாக தான் ஃபேஸ்புக்குகள் இந்த இதுகளில் வர படங்களை வந்து நம்பக்கூடாது. நாங்களும் அப்படி சின்ன நேரம் பார்த்துட்டு நல்லா வடிவாக இருக்குன்னு பார்க்குறது நிஜத்தில் பார்த்தா சின்னத்தில் பிள்ளையாக இருக்கும்.
பிழையாக இருக்கும் அது.
அப்போ அது வந்து தற்கொலைக்கு வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு விஷயமாக சொல்லி கொண்டு போவோம் என்று யோசிப்போம் என்னென்னு சொல்லி அடுத்த நித்திர குழப்பத்தை சொல்கிறாங்க.
ம். கட்டாயம் என்ன,
ஓ இப்போ இப்போ பெரும் ஆச்சான்
இரவு நேரம்தான் பெரும்பாலும் கூட பேர் பாவிக்கிறது. ஆகவே அந்த நித்திர நேரங்கள் மாறும். இரவில் தூங்க வேண்டியால் பகலில் தூங்குவார். அப்படி அந்த மாறும்.
சில பேர் கேம் எல்லாம் வச்சு இரவிரவாக விளையாடுவோம் நம்ம சின்ன பிள்ளைகள்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த இரவுக்கு என்ன சொல்லினோம்னா அந்த உங்களுக்கு அந்த நித்திரையில் வந்து ரெண்டு நித்திரை இருக்கும். ஒன்று மேலோட்ட நித்திரை, ஆழ் நித்திரைன்னு சொல்லி அது டீப் ஸ்லீப்புன்னு சொல்கிறது, REM விட மற்றது Sleep cycle.
இந்த ஸ்லீப் சைக்கிள்னு சொல்லுவோம்.
அப்போ அதில் வந்து அந்த ஆழமான நித்திரைக்கு போயிருக்குன்னா உங்களுக்கு மூளை வந்து ஓய்வடையுது, மூளைக்கலங்கள் வந்து புத்துணர்வடையுது. அடுத்த நாள் வந்து நாங்கள் உற்சாகமாக வேலை செய்கிறதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக எழும்புறதுக்கு.
ஒரு ஃப்ரெஷ்ஷாக எழும்புவோம். அது
அது மிருகங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நீட்டு அந்த எல்லாம் நல்ல நித்திரை ஒன்று அடிப்பினம் நாய்கள் பூனை. அப்போ அதே மாதிரி எங்களுக்கு அந்த நித்திரை வராமல் போகும். நாங்கள் இரவு படுக்க முதல் இந்த டிவைசஸை பார்த்துட்டு போனால் அந்த லைட்டுக்கு வந்து ஆள் நித்திரை வந்து போகாது, ஆள் நித்திரை டிஸ்டர்ப்டாக இருக்கும். அதாவது வந்து அடிக்கடி குழம்பி குழம்பி வரும்னு சொல்லி ஆய்வுகளில் சொல்லியிருக்கிறாங்க.
அந்த அந்த ஆள் நித்திரைன்றது அது கடுமையான கருப்பான சொல்கிறது.
ஓ அப்படின்னு சொல்லுவோம்.
இருட்டுக்குள்ளே தான் ஆள் நித்திரை வரும்னு சொல்லப்படுது விஞ்ஞான ரீதியாக.
அப்போ அது வந்து நித்திரை குழப்பத்தை ஏற்படுத்தும். மற்றது இன்னொன்று சொல்கிறாங்க மறைமுகமாக. இப்போ ஒரு பிள்ளை ஒரு நாளைக்கு உடற்பயிற்சி செய்கிற நேரம் வந்து ஸ்க்ரீன் டைமாக பார்க்க குறைஞ்சு கொண்டு போகுது.
குறையுது. ஆமாம்.
என்ன இப்போ அப்போ இனி ஸ்க்ரீன் டைம் பார்க்க கடலைகள் பொரியல்கள் முறுக்கு பகோடாவில் சாப்பிட வழிகிடைக்க பிள்ளைக்கு ஒபிசிட்டி வருது.
இன்னும் கூடுது,
அப்போ இப்போ இளம் வயசுலேயே உங்களுக்கு தெரியும், பாடசாலை மாணவர்கள் நாங்கள் பார்க்கலையோ சமூகத்திலேயோ வந்து இளம் மாணவர்கள் BMI கூடினவர், உடத்தினி சுட்டன் கூடினாக்கள் நிறைய பேர் வரணும்.
நிற கூடுறது
அப்போ அவர்கள் வந்து ஏர்லியாகவே நீரிழிவு நோய் போன்ற நோய்களுக்கு வந்து அடிமையாகிறதுக்கு இருக்குது.
சிறு வயதிலே.
ஓ அப்போ அந்த டிவைஸ் வந்து எப்படி மறைமுகமாக இப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னால் நம்ப இல்லாமல் இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆமாம்.
மற்ற இன்னொரு விஷயத்தையும் சொல்லி, இவர்களுக்கு இந்த கூடுதலாக டிவைஸில் ஈடுபடுற ஆட்களுக்கு குறைவான அளவு தான் நண்பர்கள் இருப்பார்களாம்.
கட்டாயம்
உண்மையாக எங்களுக்கு நண்பர்கள் வந்து சிறு வயசில் நல்ல நண்பர்கள் இருக்கிறது, நீண்ட ஓரளவு குறிப்பிடத்தக்க நண்பர்கள் இருக்கிறது வந்து ஆரோக்கியமானது.
கட்டாயம்.
நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுவது, நண்பர்களுடன் விட்டு கொடுத்து போவது வந்து எங்களுக்கு ஒரு அவருடைய பிற்கால உள விருத்திக்கு, உடல் உள விருத்திக்கு வந்து அது அவன் வயசு நண்பர்கள் நல்ல மனுஷன்.
அது அவங்களோட வயசு நண்பர்கள்.
அப்போ இவர்கள் வந்து டிவைஸோட சேர்றதால இப்போ விளையாட போக மாட்டினோம், நண்பர்களை சேர மாட்டினோம், நண்பர்களை அவாய்ட் பண்ணி தவிர்த்து கொண்டு இருப்பேன்.
ம்.
அப்போ இது வந்து ஒரு இதுகளை பிள்ளையான இதில் உருவாக்கும். மற்ற பிள்ளையான உடல் அமைப்புகள்னு சொல்கிறாங்க. இப்போ தலையை குனிஞ்சு கன நேரமாக டிவைஸை பார்க்க வந்து அவைக்கு நீண்ட காலத்தில் வந்து முள்ளந்தண்டு கழுத்தெலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்.
முள்ளந்தண்டடும்.
படுத்திருந்து சில டிவைசஸை பார்க்குறது. அப்போ இதெல்லாம் ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஸ்மார்ட் ஃபோனால் வர்ற பல தீமைகள், கடுமையான விளைவுகள், பாரதூரமான விளைவுகள்.
கடுமையான பாரதூரமான தீமைகள்.
உடனே சிலது தெரியாது. இப்போ நாங்கள் சொல்லிக்க கூட உடனே சிலது விளங்காது, கொஞ்சம் காலம் போயேக்கல அதில் வந்து விளங்க வலிக்கும்.
ம். இது அது ஒரு உதாரணம் இந்த எடிக்ஷன்னு சொல்கிறது என்ன, போதைப் பொருள் பழக்கமும் ஒரேடியாக வாரதில்லை, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரேடியாக கூடி போயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக.
அதுக்கப்புறம் அது நிப்பாட்டி இல்லை. அதான் இங்கே உள்ள பிரச்சனை.
மற்றது வந்து இந்த என்ன அவர்களுடைய திறமைகளை மழுங்கடிக்கும் என்ற ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க சமூகத்தோட. இப்போ உண்மையாக ஒரு பிள்ளை மிருதங்கம் பழகும், டான்ஸ் பழகும், சில என்ன கராட்டி பழகும், அது பழகும் இது பழகும். இப்போ டிவைஸோடு இருக்க பிள்ளைகள் இப்போ அதில் ஈடுபடுறது வந்து சரியான குறை, ஒன்றும் சரியான குறைவாக இருக்கும்.
குறைவு வந்து மெய் வல்லுநர் போட்டிகளுக்கு போகாமல் இருக்கும்.
ஒன்றில் டிவி அல்லது கம்ப்யூட்டர் அல்லது இந்த டிவைசஸ் வந்து எங்களுக்கு ஒரு எதிர்மறையான விளைவுகளை தான் கொடுத்து கொண்டு வருது.
ம்.
இதை விடவும் கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, பொருத்தமற்ற விடயங்களை பார்க்குறது வந்து எனக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ டீனேஜ் ப்ரெக்னென்சின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இள வயது கற்பங்கள் வந்து 15 வயசுவோ 16 வயசுக்குள்ள பிள்ளைகள் போகிறது.
அது
அப்போ அதில் சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் சும்மா இப்போ நாங்கள் தினம் ஃபேஸ்புக்கோ அல்லது இதை போய்கொண்டு கேட்க எங்களை அறியாமலே எங்களுக்குள்ள சில வீடியோஸ் வந்து தானாக வரும். அதுக்குள்ளே வந்து அது எங்களுக்கு அதை பாப்பப் பண்ண சொல்லுவாங்க.
அந்த அல்கோரிதம்னு சொல்கிறத காட்டி கொண்டிருக்கோம்.
பாப்பப் பண்ண சொல்லுவாங்க. அது வந்து அது நிற்கும், அது நீங்கள் க்ளோஸ் பண்ணால் சரி.
ம்.
அப்போ சின்ன பிள்ளைகள் அதில் தட்டி போனோன்னே அது பிள்ளையாக வழி நடத்தி கொண்டு உங்களை போகும்.
கட்டாயம்.
சில போனோகிராஃப்ஸ்ன்னு சொல்கிறது, பாலியல் நடவடிக்கை தொடர்பான இதில் வந்து இள வயதில்.
ம்.
அப்போ அந்த பிள்ளைகள் வந்து அவர்களுக்கு சரியான முதிர்ச்சி இல்லாத கட்டத்தில் வந்து அதை முயற்சி செய்து பார்க்கலாம். அவர்களுடைய ஹோமோன்ஸில் வந்து அதை மாற்றத்தை ஏற்படுத்துறதால வந்து இந்த கணக்கு மாற்றங்கள் இப்போ இள வயது கற்பங்கள் ஏற்பட்டாக்களை பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோனுக்கும் அடிமையாக இருக்கணும்.
ஏற்படுத்தும். ம்.
அதுக்கு பிறகு வந்து அவன் வாழ்க்கை வந்து ஒரு இருட்டாகவும் எதிர்காலம் கேள்விக்குறியாகவும் உள்ளதுண்டு இருக்கும். மற்றது இந்த சமூக வலைத்தளங்களுக்குள்ளால போக அவர்களுக்கு மிரட்டல்கள், புலிங்கன்னு சொல்கிறாங்க, மிரட்டல்கள் வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடும். தற்கொலைகள், தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படியான இதுகள் எல்லாம் இருக்கும்.
நடக்குது. ஆமாம்.
அப்போ தீமைகள் பல, நன்மைகளை விட தீமைகள் வந்து ஸ்மார்ட் ஃபோனுண்ட கட்டுப்படுத்தப்படாத பாவிப்பு.
உண்மையிலே உண்மை. இப்போ இதை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துகிறேன்னு சொன்னால் உண்மையிலே இதில் நன்மைகளுக்கு பாவிக்கலாம்.
எப்படி கட்டுப்படுத்தலாம்?
இந்த நாங்கள் சொல்ல இயலாது நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தாதீங்க என்பது தீர்வு கிடையாது.
பாவிக்கலாம் சொல்லி சொல்லி கேட்க போகிறதும் இல்லை.
அது பயன்படுத்தத்தான் வேணும். அது என்ன மாதிரி கட்டுப்பாடோட பயன்படுத்தலாம்ன்றதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
அப்போ இதில் வந்து இப்போ சிறுவர்களுடைய ஸ்மார்ட், பெரியாக்களை விடுவோம், பெரியாக்களுக்கும் அது பிரச்சனை தான்.
ம்.
இப்போ சிறுவர்களுடைய ஸ்மார்ட் ஃபோன் யூசேஜை கட்டுப்படுத்துறது வந்து பெற்றாருண்ட கையிலான் இருக்குது.
கையில் தான் இருக்குது.
அப்போ பெற்றார்கள் வந்து தங்கள பிள்ளைகளை வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 1.5 வயசுக்குள்ளே வந்து ஸ்மார்ட் ஃபோனே இல்லை, நீங்கள் காட்டவே கூடாது, ஒரு நிமிஷம் கூட காட்டல.
இல்லை. ஓ.
இப்போ
சில சந்தர்ப்பங்கள் உதாரணமாக பெற்றார்கள் அல்லது உறவினர்கள் வெளிநாடுகளில் இருக்கிற நேரம் ஒரு வீடியோ கால் எடுத்து காட்டுறது பிரச்சனை இல்லை.
ஓ அது வேறையோ, இந்த பையன் என்ன பிள்ளைய பாருங்க சிரிக்கிறார் அழுகிறாருன்றது வேறு, அது வேறு.
ஆ, அது அது ஒரு பிரச்சனை இல்லை.
இது வந்து பிள்ளைக்கு விளையாட்டு பொருளாக கொடுக்குறது வந்து இல்லை
ஒரு பிள்ளை அழுகிற நேரம் அழுகையை நிப்பாட்டுறதுக்காக நாங்கள் பாட்டுள்ள போட்டு ஸ்மார்ட் ஃபோனை கொடுக்குறது தான் பிள்ளைன்னு சொல்லுவார்.
இல்லை, அது பிள்ளையான பிள்ளையான விஷயம். மற்றது வந்து இந்த கன காரணங்களை வந்து சிலது ஆய்வுக்குட்படுத்தி இன்னும் விளைவுகள் ஆய்வு முடிவுகள் வராத கன விஷயங்கள் இருக்குது.
ம்.
இந்த ஓட்டிசம் என்று சொல்லுவாங்கள்ல, இந்த பிள்ளை கதைச்சு கொண்டு வந்த பிள்ளை திடீர்னு கதைக்காம விடும், அதுக்கு கூட இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று சொல்கிறாங்க.
ம். காரணமாக இருக்கலாம்.
என்னென்னு சொன்னால் ஓட்டிசம் டயக்னோஸ் பண்ணுறது வந்து இப்போ அதிகரிச்ச அளவில் நடந்து கொண்டிருக்கு. அப்போ அது ஏன்னு சொல்லி உண்மையாகவே ஓட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர்னு சொல்லுவாங்க, ஏஎஸ்டின்னு சொல்லி, அதுன்ற சரியான ஏன் அது வருதுன்னு சொல்லி உண்மையிலே இன்னும் எங்களுக்கு தெரியல.
ம்.
நல்ல நல்ல வளர்க்குற பிள்ளைகளில் கூட ஏஎஸ்டி வருது. அப்போ பெற்றார் தான் இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இருப்பார்.
கட்டுப்படுத்தணும்.
அந்த இது இருக்க அந்த ஸ்க்ரீன் டைம் கைட்லைன்ஸ் சொல்லி ஒன்று இருக்குது.
ஓ, இது ஆ
அதில் வந்து இப்போ நினைக்கிறேன் 1.5 வயசுக்கு மேலேண்டா கூட அவன் ஒரு மணித்தியாலம் அல்லது
இல்லை, ஒன்றரை இப்போ 1.5 வயசு மட்டும் ஒன்றும் பாவிக்கல, அது ஒன்றும் இல்லை.
லெஸ் தேன் 1 ஹவர்னு சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு 24 மந்த் மட்டும், 1.5 வயசுல இருந்து ஒரு 2 வயசு மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு வருஷம் ஒரு மணித்தேலத்தோட குறையத்தான் பாவிக்கணும்.
ஓ ஓ ஓ குறை பரவாயில்லையா அங்கால
அதுக்கு பிறகு இப்போ 2 வயசுலேருந்து ஒரு 5 வயசு மட்டும் மேக்ஸிமம் 3 ஹவர்ஸ் தான்.
ஆ
அதுக்கு மேலே பாவிக்கிறது சரியான ஆபத்துன்னு சொல்கிறாங்க.
ஓகே
அதே மாதிரி 6 வயசு தொடக்கம் 17 வயசு மட்டும் ஒரு 2 ஹவர்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த 2 வயசுலேருந்து 5 வயசு வரங்காட்டியும் ஒரு 1 ஹவர்லேருந்து ஒரு 3 ஹவர் மட்டும் போகிறது பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கால பார்த்தீங்கன்னா 6 தொடக்கம் 17 வயசு வரங்காட்டியும் அங்கே வந்து 2 ஹவர்ஸ் தான்.
பிரச்சனை இல்லை.
இன்னும் அந்த அந்த ம்
ஓ, இதுக்குள்ள கணக்கு இருக்குது. இப்போ இதில் நாங்கள் இதில் வழங்கப்படுத்துறது எங்களுக்கே தெரியாத என்ன விஷயங்கள் இருக்குது. இந்த கண்ணுண்ட விருத்தி வந்து ஒவ்வொரு வயசுலேயும் ஒவ்வொரு மாதிரி நடந்துகிட்டு அப்போ அந்த கண்ணுண்ட விருத்தி நடந்தோன்றிருக்குள்ளே வந்து இந்த ஒளி வந்து பல்வேறு விதமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும்.
ம் ஏற்படுத்தும்.
மற்றது வந்து இதில் வந்து இப்போ இப்படி ஒன்று நாங்கள் கதைக்கலாம். இப்போ பெற்றோருண்ட முறையான அனுமதியோட அம்மா அவருக்கு நான் எடுத்து பார்க்குறேன், அப்பா அவருக்கு நான் எடுத்து பார்க்குறேன்னு சொல்லி ஒரு டைம் லிமிட்டை கொடுத்து, ஓ அரை மணி நேரம் ஓ பொதுவான இடத்துல தனிமையாக என்ன பார்க்குறீங்களோன்னு எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரியும் ஒன்றை பார்க்க வர்றதுல வந்து என்னென்னு சொல்கிறது, வின் வின் சுச்சுவேஷன்.
பொது வழியில், தனிமையான ரூமில் இல்லாமல் பொது வழியில். ம். பிழை இல்லை.
அவர்களுக்கும் இல்லாமல் எங்களுக்கும் இல்லாமல் கொஞ்சம் சமாதானமாக அவர்களையும் அனுசரித்து போகிற மாதிரியான இருக்கும் இந்த பிள்ளைகளை வந்து நல்ல வழிபடுத்துறதுக்கு.
ம். ம்.
மற்றது வந்து குறித்த வயதின் பின்னரே சுதந்திரமான பாவனைக்கு வந்து அனுமதிக்கணுமென்றதை நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லி வளர்க்கணும். உங்களுக்கு ஒரு 20 வயசோ 19 வயசுக்கு பிறகு தான் உங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் தருவோம்னு சொல்லி.
ம்.
இப்போ சில இடத்துல பார்த்தோம்னா 12 13 வயசில் பிள்ளை தனியாக ஃபோனை வச்சு தனியாக ஆப்ரேட் பண்ணுது, தனியாக கிளாஸுக்கெல்லாம் கொண்டு போய் வரையணும்.
ம்.
அப்போ அதை வந்து பெற்றாருண்ட பிள்ளைன்னு தான் சொல்லணும். ஒரு பிரச்சனை வந்தால்
ஓ. இப்போ இது வந்து இப்போ எங்களை பொறுத்த மட்டும் இந்த பிள்ளைகள் வந்து இந்த கொரோனா கோவிட் கால பகுதியில் படிப்புக்காக வேண்டி வந்தது உண்மை.
இருந்தாலும் கூட பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் மொபைல் ஃபோனுக்கோ அல்லது ஸ்மார்ட் ஃபோனுக்கு அது ஒரு அடிக்ஷனோ அல்லது அடிமையாகிறதோ கூடுதலான பாவனை வந்தது வந்து பெற்றார் கொடுத்தது. ஏன்னா அந்த பிள்ளை அழுகிற நேரம் அல்லது பிள்ளை ஏதாச்சும் வேறு ஒன்றை கேட்குற நேரம் இல்லாத சந்தர்ப்பத்தில் மொபைல் ஃபோனை கொடுத்துறது.
விளையாடுறது இதை வச்சிருக்கணும்.
இவங்க தான் அதை என்ன சொல்ல இன்டியூஸ் பண்ணி தூண்டி கொடுத்தேன்னு சொல்லலாம்.
இல்லை, உண்மைக்கு அதில் சாதிக்கு வந்து பெற்றாரும் இவ்வளவு தீமை இருக்குன்னு தெரியாமல் தான் கொடுத்துருப்பேன்.
சரியா சரியா சொன்னீங்க.
உண்மையாக தெரியாமல் தான் கொடுத்துருப்பேன். இது நல்லா இருக்கே, கொடுத்தோன்ன பிள்ளை டக்குன்னு அமைதியாகுதே, நல்ல ஒரு மருந்து என்று சொல்லி தான் இதை கொடுத்துருப்பேன்.
ம். அமைதியாது. இல்லை, நாமெல்லாம் வந்து சாப்பிட்ற காலத்தில் நிலாவை காட்டி தானே சாப்பாடு கொடுக்குறது, இது மாறிட்டுது.
அதே மாதிரி தான் இதை மாறிட்டேன். அப்போ இதில் வந்து இந்த கண் டிவைசஸ் பாவிக்கிறார்கள் வந்து கண் பரிசோதனையை வந்து வருடாந்தம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா பாடசாலை மாணவர்களுக்கு வந்து வருடாந்தம் பெரும்பாலும் கண் பரிசோதனை செய்யப்படுது. அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வைத்தியசாலைகளில் வந்து கண் பரிசோதனை செய்து கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நிறைய பிள்ளைகளுக்கு வந்து எதிர்பாராமல் டக்குண்டு எங்களுடைய கண் வந்து பாதிக்கப்படுது. அப்போ இவன் கல்வியில் சில பின்னடைவுகள் வரையெல்லாம் கண் சோதித்து பார்க்க கண் பாரிய பாதிப்பு. சில பிள்ளைகளுக்கு அன்றைக்கு சொன்னார்கள் ஒரு கண் வந்து முற்றாக கிட்டத்தட்ட, ஆனால் அது பிள்ளைக்கு அது தனக்கு கண் தெரியலைன்னு சொல்ல இல்லாமல் இருக்கு.
சரி.
என்னென்னு சொன்னால் அது வந்து அவைக்கு தெரியலை, அது வந்து கண் தெரியலையா அல்லது தனக்கு விளங்க இல்லையா படிக்கிறது பிளாக் போர்டில் இருக்கிறதுன்னு சொல்லி அது செய்யணும்.
ஓ,
மற்றது இப்போ கண்ணாடிகள் கன பிள்ளைகள் போட துவங்கிட்டோம். கண்ணாடி போடுறதுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. வைத்திய ஆலோசனையின்படி தொடர்ச்சியாக அணியணும். இப்போ நீங்கள் தொடர்ந்து போட வேண்டிய கண்ணாடி என்று கொடுக்க அதை கொண்டே கலட்டி வச்சுட்டு இடக்கடை போட்டு கொண்டு இருந்தால் கண் வந்து திருப்பியும் அடுத்த வருஷம் பார்க்க கூடின அளவு பவரை வந்து செக் பண்ணி போட வேண்டியிருக்கும்.
தான் தேவைப்படும். ம்.
கண் வந்து நிரந்தரமாக பழுதாகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்குது.
மற்றது இந்த நினைக்கிறேன் சில கம்பெனிஸ் மொபிட்டல் டயலாக் எல்லாம் இந்த பேரண்டிங் ஆப்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்கணும்.
ரிலீஸ் பண்ணிக்கிறேன்.
பேரண்ட்ஸ் வந்து என்னென்ன பார்க்கணும் அந்த இதுக்குள்ளாலேயே நான் நினைக்கிறேன் இன்டர்நெட் இது ரவுட்டருக்குள்ளாலேயே கண்ட்ரோல் பண்ணலாம் ஆப் ஒன்று சொல்லியிருக்கிறோம்.
ஆ, என்னப்பா
உண்மைக்கு ஆப்பெல்லாம் தேவையில்லை,
அவங்கள நேரடியான கண்காணிப்பில் இதை கண்காணிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
நீங்கள் நேரடியான கண்காணிப்பு பெரிய விஷயம் கிடைக்காது. அப்போ அதை வந்து கிடையாது.
ஆ,
மற்றது வந்து கடைசியாக நாங்கள் ஒன்றா சொல்லலாம், பெற்றோர்கள் வந்து சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கணும். இப்போ பிள்ளை பார்க்கத்தக்கதை ஃபேக் ஐடியில் இவர் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் அடிச்சோன்னு இருப்பார், அவனும் அதையே பார்த்துட்டு அதே தான் செய்வான், அதே தான் செய்வான்.
நாங்கள் பாவிக்கிறோம் ரசிகர்
இவர் அதை திறந்து வச்சுட்டு அதில் என்ன சொல்கிறது கூட நேரம் மெனக்கட்டோன்னு இருப்பார், அல்லது எந்த நேரம் மொபைலோடு இருப்பினும்.
டைம் சொன்னு
சில அம்மாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நேரம் அவர்கள் வந்து வீட்டில் கன நேரம் வந்து அதில் ஈடுபடினோம். பிள்ளைகளை டியூஷனுக்கு அங்கேயே கொண்டு ஏற்றி கொண்டே விட்டுட்டு எங்களோட வெளியில் இருக்கிற மோட்டார் பைக்கில் இருந்து கொண்டே தொடர்ந்து டிவைசஸை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பார்த்து கொண்டிருப்பேன்.
என்னென்னு சொன்னால் அவர்கள் அதை விட்டுட்டு வெளியில் வரையலாம் இருக்குது.
ஆமாம்,
அதில் ட்ராமா பார்க்கிறோம், அதில் டிக்டாக் பார்க்கிறோம், அதில் ஃபேஸ்புக் ரீல்ஸ் பார்க்கிறோம். அப்போ அவர்கள் அப்படி இருக்க பிள்ளை அப்படியே அதே மாதிரியே மாறும். அப்போ கொஞ்சம் பெற்றோரும் நாங்களும் ஸ்க்ரீன் டைம் எங்களுக்கும் இருக்குது, பெரிய ஆட்களுக்கும் ஸ்க்ரீன் டைம் இருக்குது குறிப்பிட்ட அளவு.
குறிப்பிட்ட அளவு தான்.
அப்போ நாங்களும் எங்களை திருத்தி கொண்டிருக்க பிள்ளைகள் வந்து திருந்துறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
இப்போ இதில் இப்போ பெரும்பாலும் இந்த பெற்றார் சொல்கிற குற்றச்சாட்டு இப்போ பார்க்குறாங்க பிள்ளைகள் எங்களால் நிப்பாட்டி கொள்ள இல்லாமல் இருக்கின்ற இப்போ சொன்னாலும் கேட்கல, அதுக்கு என்ன செய்யும்?
இது ஒரு சொல்லு கேட்குறான் இல்லை வேறங்க டாக்டர் அதுக்கு அப்படி இல்லை.
இப்போ அதான் அது இப்போ ஒரு இப்போ இதுக்கு சம்மந்தமாக இப்போ பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு வேறு வேலைகளை கூட்டணும். வீட்டில் க்ளீன் பண்ணுற வேலைகள், அம்மா சமைக்கிற நேரம் பிள்ளைகளை உதவி செய்ய விடுறது, உடுப்பு கழுவுற வேலைகள், தூங்குற இடங்களை மடிக்க வைக்கிறது, அது போன்ற வேலை, இல்லாட்டி விளையாட்டுகளில் ஈடுபடுறதுல தூண்டணும் பிள்ளைகளுக்கு. இல்லை இல்லை இல்லாத போனால் வந்து என்ன செய்வாங்க, மேலதிகமான அந்த நேரத்தில் அவளுக்கு ஸ்மார்ட் போன் பாவிக்கிறத தவிர வேறு வழி இல்லை.
மாதிரி இந்த ஸ்மார்ட் ஃபோனை வந்து ஒரு ரிவார்டிங்காக வச்சுருக்கலாம்.
ம்
நீங்கள் இவ்வளோ இன்றைக்கு செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த ஃபோனை வந்து பார்க்குறது உங்களை அனுமதிக்கப்படுவீர்கள்னு சொல்லி வச்சு அப்படி ஒரு இது செய்தையும் கொண்டு வரலாம் பேரண்ட்ஸுக்கு சஜஷன்.
ம் ஆ இது ஒவ்வொரு பிள்ளையையும் அவங்களோட திங்கிங்க்கு ஏற்ப தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் இதை முடிவு செய்யணும். என்ன நாங்கள் இப்போ பிள்ளைக்கு என்ன விருப்பமோ அதுக்கேற்ப வந்து அதை மாற்றி அமைக்கிறது தான் வழியை தவிர கொமனாக நாங்கள் இது ஒன்றும் சொல்லல. அது உண்மையிலே வந்து பிள்ளை பழகிறதுக்கு மேலே எடிக்ஷன் வாரத்துக்கு முதல் ப்ரிவென்ட் பண்ணி கொள்வாங்கன்னா தான் புத்திசாலித்தனம். ஆரம்பத்திலே கொடுத்து பழக்காமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்ன கொடுத்து பழக்கினீங்கன்றால் திரும்பி எடுக்கிறது சரியான கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டிய நிலைமை வரும்.
ரைட், இந்த இடத்துல வந்து கடைசியாக நாங்கள் இப்போ போன வாரம் நினைக்கிறேன் நியூஸில் வந்து ஒரு ஆய்வு, நீண்ட காலம் நடந்த ஆய்வுன்ற முடிவு கொண்டு வந்திருக்கு. சிறுவர்களில் வந்து ஸ்மார்ட் ஃபோன் device screen time என்ற யூசேஜால் வர்ற விளைவுகளில் வந்து அவர்கள் அதை முடிவாக வெளியிட்டிருக்கிறார்கள். வந்து தொடர்ந்து அதை பாவிக்கிற பிள்ளைகள் வந்து கூடுதலாக அதீத கோபத்துக்குள்ளாகிற பிள்ளைகளாக வந்து வர்றாங்கன்னு சொல்லி அந்த முடிவு விட்டுருக்காங்க.
ம்
இப்படி கணக்கு ஆய்வுகள் முடிவுகள் வந்திருக்குது. அப்போ அன்பான பெற்றோர்கள் எல்லோரும் வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஸ்க்ரீன் டைமை குறைச்சி அவர்களுடைய எதிர்காலம் நல்ல ஒளிமயமாக இருக்கிறதுக்காக அவர்களுடைய கண்களையும் அவர்களுடைய மூளை வளர்ச்சியையும் வந்து பாதுகாக்கிறதுக்காக முயற்சிகள் எடுக்குமாறு நாங்கள் எதிர்பார்க்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.